அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பேஜில் ஆல்ரெடி ஹத்தீமுடைய சிறப்புகள் பற்றியும் ஹத்தீமுடைய டைமிங்ஸ் பற்றியும் போட்டிருந்தோம். ஆனால் அந்த டைமிங்ஸ் இப்போ மாற்றிட்டாங்க. அக்டோபர்லேருந்து புது டைமிங்ஸ் அப்டேட் பண்ணிட்டாங்க. அந்த புது டைமிங்ஸையும் நம்ம பேஜில் அப்டேட் பண்ணியிருந்தோம். நிறைய பேருக்கு ஹத்தீமில் போய் எப்படி தொழுகணும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஹத்தீம்குள்ளே போய் எப்படி தொழுகணுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துடலாம். அல் ஃபத்தாஹ் கேட்டுன்னு சொல்லிட்டு அந்த கேட் வழியாக நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அங்கே தொழுகிற ஏரியா இருக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க. அங்கே ஒரு ரெட் கலர் ரோப் போட்டிருப்பாங்க. அந்த ரோப்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடையாளத்துக்காக அங்கே queuing area for Hijr Ismail என்ட்ரின்னு இருக்கும். அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்ட்ஸ் உங்களை ஹத்தீம்க்கு கூட்டு போகிறதுக்காக ரெடி பண்ணுவாங்க. நீங்கள் அவசரப்படாமல் முன்னாடி இருக்கிறவங்களை தள்ளி விட்டுடாம பொறுமையாக அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்டு சொல்றதை கேட்டுட்டு அவங்களே ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் முன்னாடி போனீங்கன்னா அவங்க உங்களை ஹத்தீம்ல கொண்டு போய் விட்டுடுவாங்க. ஹத்தீம்குள்ள உங்களுக்கு ரெண்டுல இருந்து அஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க. கூட்டம் கம்மியா இருந்தா பத்து நிமிஷம் கொடுக்கலாம். அதனால உள்ள போய் டைம் வேஸ்ட் பண்ணாம உடனே தொழுக ஆரம்பிச்சிடுங்க. அதிகமான துவா கேளுங்க. ஏன்னா துவா கபலாகக்கூடிய இடத்துல ஹத்தீமும் ஒண்ணு. ஹத்தீம்ல தொழுகிறதுக்கு பெண்களுக்கு காலையில ஏழரை மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் டைம் கொடுத்திருக்காங்க. ஆண்களுக்கு இரவு பத்து மணில இருந்து நள்ளிரவு ரெண்டு மணி வரைக்கும் டைம் கொடுத்திருக்காங்க. உங்களுக்காக ஒரு டிப் சொல்றேன். பாபுல் ஃபத்தாஹ்னு சொல்லக்கூடிய ஃபத்தாஹ் கேட்டுக்கு பெண்கள் தஹஜத்துக்கே போயிடுங்க. ஃபசர் தொழுதுட்டு அங்கேயே வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி ஆண்கள் இஷா தொழுகிறதுக்கே அங்க போயிடுங்க. நாலு மணி நேரம் வெயிட் பண்ற மாதிரி இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் ஹத்தீம்ல தொழுத மன நிறைவோட நீங்க வெளியில வருவீங்க. உம்ராக்கு ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய எல்லா ஹாஜிகளுக்கும் ஹத்தீம்ல தொழுகிற வாய்ப்பு அல்லாஹ் கொடுக்கணும்னு இந்த இடத்துல துவா செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு உம்ரா பத்தின ஏதேனும் சந்தேகங்கள், கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, இல்லாட்டி டிஎம் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களை தேடி வரணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.